நண்பர்கள் அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? அல்ஹம்துலில்லாஹ், எல்லா புகழும் இறைவனுக்கே. மறுபடியும் உங்களை வீடியோவில் பார்க்குறேன், சந்தோஷமாக இருக்கேன். இப்போ இன்றைக்கி நம்ம என்ன ஆஃபர் கொடுத்துருக்கோம்னா, ஒன்று வாங்கினா ஒன்று ஃப்ரீ. நீங்கள் சிஆர் செவன் ஒன்று வாங்கினா இன்னொரு சிஆர் செவன் ஃப்ரீ. இது சிஆர் செவன் மட்டும் இல்லை, ஆக்சுவலாக வந்து இது பாஸ் பர்ஃப்யூம் அப்படின்னு ஒரு பெரிய பிராண்டு கம்பெனி, அல்நைம்னு ஒரு பிராண்டு சொல்லுவாங்க. அதில் வரக்கூடிய ப்ரீமியம் பர்ஃப்யூம். இப்போ இவங்க கொடுத்துருக்கிறத புது ஃப்ளேவர்ஸ் ஒரு சிக்ஸ் விதமான வேரியண்ட் வந்து இவங்க இப்போ லான்ச் பண்ணியிருக்காங்க. Eight P M, red vanilla, blueberry musk, லாபேனிக் London, இராபுரா, CR seven. இதில் நீங்கள் எது வாங்கினாலும் ஒன்று ஃப்ரீ. இதோட எம்ஆர்பி பார்த்தீங்கன்னா ட்ரிபிள் நைன். இந்த ட்ரிபிள் நைனுக்கு நீங்கள் இங்கே இருக்கக்கூடிய எந்த விதமான பர்ஃப்யூமும் நீங்கள் எடுத்துக்கலாம். இந்த ஆறில் எது வேணால் எடுத்துக்கலாம். இது ஆறுமே ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இது ஆறோட வந்து இன்டர்நேஷ்னல் பர்ஃப்யூம். சிஆர் செவன் சொல்ல வேண்டியது இல்லை. கிறிஸ்டியானோ ரொனால்டோ அவரை பிடிக்காதவங்க யாரும் இருக்க மாட்டாங்க. அந்த சேம் ஸ்மெல், பட் இது வந்து ஒரிஜினல் கிடையாது, இது இந்தியன் மேக்கு. ஆக்சுவலாக சிஆர் செவன் ஒரிஜினல் வந்து பாரிஸ், அது நம்மக்கிட்ட இருக்கும். ஹோல்சேல் ப்ரைஸு அட்வான்ஸ் புக்கிங்கில் வாங்கி கொடுப்போம். இப்போ இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஹண்ட்ரட் மில்லி பர்ஃப்யூம் கொடுக்குறாங்க. இது டெஸ்டர். நம்ம ஷாப்புக்கு நீங்கள் வந்தீங்கன்னா இந்த டுவெண்ட்டி மில்லி பர்ஃப்யூமு நம்ம டெஸ்டர் மாதிரி வச்சுருப்போம். நீங்கள் எடுத்து ஸ்மெல் நீங்கள் பார்த்துட்டு கண்டிப்பாக ஸ்மெல் பிடிக்கும். சிஆர் செவன் அடித்த ஒன்று பிடிக்கும். சிஆர் செவன் பிடிக்காத யாருமே பர்ஃப்யூம் லவர்ஸ் இருக்க மாட்டாங்க. இந்த சிஆர் செவனு ஹண்ட்ரட் மில்லி. இது வந்து இராபூரா, இது அடுத்த வேரியண்ட்டு. ரொம்ப பியூரிட்டியாக இருக்கும். இதில் வந்து இந்த பர்ஃப்யூம் கம்பெனியில் ப்ளஸ்ஸு பியூரிட்டி. அவங்க நம்ம என்ன தான் கன்வெர்ட் பண்ணி இதெல்லாம் கொடுத்தாலுமே கம்பெனிக்காரங்க கொடுக்குற பியூரிட்டி கண்டிப்பாக யாரும் கொடுக்க முடியாது. ஸ்மெல் எல்லாமே நீங்கள் அடிக்கும் போதே உங்களுக்கு இம்ப்ரெஸ்ஸாக இருக்கும். நீங்கள் வந்து நம்ம ஷாப்புக்கு வந்து செக் பண்ணிங்கனாலே உங்களுக்கு ஒரு பெஸ்ட் ஐடியா தோணும். ஆக்சுவலாக இது வந்து இந்த ஆஃபரை மட்டும்தான் சொல்கிறோம், அதனால் இந்த வீடியோ நம்ம காட்டுறோம். இராபுரா லாபேலிக் லண்டன் ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இது வந்து இந்த மோஸ்ட்லி பாரிஸ் பர்ஃப்யூம் யூஸ் பண்ணுறவங்களுக்கு எல்லாருமே இதோட நேம்ஸ் எல்லாமே தெரிஞ்சிருக்கும். இது வந்து ப்ளூபெர்ரி மஸ்க், ரொம்ப ஒரு ஃப்ரூட்டியாக அந்த ஃப்ரூட் ஸ்மெல்லை வந்து யூஸ் பண்ண நினைக்கிறவங்களுக்கு இந்த ப்ளூபெர்ரி மஸ்க்கு ரொம்ப இது அருமையாக இருக்கும். மோஸ்ட்லி இது வந்து லேடிஸ் லேடிஸ் வந்து இதை ஒன் டைம் யூஸ் பண்ணாங்கன்னா இதை தான் ரெகுலராக அவங்க கேட்பாங்க. இது red vanilla, vanilla vanilla ice cream அந்த மாதிரி ஸ்மெல் யூஸ் பண்ணுறவங்களுக்கு இது ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கும். கொஞ்சம் டார்க்காகவும் இருக்கும். இது எயிட் பிஎம் ரொம்ப ஃபேமஸான ஒரு பர்ஃப்யூம் இருக்குது, நைன் பிஎம் அப்படின்னு ஃபாரின் பர்ஃப்யூம் அதே மாதிரி இருக்கும். பட் இது எயிட் பிஎம், ஏன்னா இது இந்தியன் மேக்கு. இந்த ஆஃபர் தான் இப்போ நம்ம இந்த மாதம் கொடுக்குறோம். நீங்கள் வந்துட்டு நம்ம ஷாப்புக்கு வந்து பாருங்கள். நம்ம ஷாப் எங்கே இருக்குன்னா ஒண்டிப்புதூர், கோயம்புத்தூர், தமிழ்நாடு. நம்ம ஆல் இந்தியா சப்ளை பண்ணிகிட்டு இருக்கோம். நம்மளுடைய மெயின் வந்து ஹோல்சேல், மீஷோ, அமேசான், ஃப்ளிப்கார்ட்லேயே நம்ம பண்ணிகிட்ருக்கோம். இந்தியா ஃபுல்லாக சப்ளை பண்ணுறோம். நீங்கள் வந்துட்டு விசிட் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பெஸ்ட் ஐடியா கிடைக்கும். இல்லை நீங்கள் நம்ம கொடுக்குற நம்பருக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு நம்ம பெஸ்ட்டு என்னென்ன ஆஃபர்ஸ் இருக்குது அப்படிங்கிற நம்ம தெரியப்படுத்துவோம். உங்கள் ஆதரவுக்கு நன்றி. தொடர்ந்து பாருங்கள். உங்களுக்கு தேவையான அத்தர், பர்ஃப்யூம், ரூம் ஸ்ப்ரே எல்லாமே நீங்கள் வந்து வாங்க வேண்டிய இடம் AAMEE FASHION, ஒண்டிப்புதூர். அஸ்ஸலாமு அலைக்கும். நன்றி, வணக்கம்.